Vijay டிவியை விட்டு வெளியேற இதான் காரணம். சிவகார்த்திகேயன் விஷயம் முதல் பர்சனல் வரை பகிர்ந்த பாவனா. விஜய் டிவி தொகுப்பாளினியான பாவனா முதல் முறையாக சமீபத்தில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தன்னுடைய பர்சனல் மற்றும் விஜய் டிவியில் இருந்து விலகியது என பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளார். ரேடியோ ஜாக்கியாக தன்னுடைய கெரியரை துவங்கி பின்னர் ராஜ் டிவியில் தொகுப்பாளினியாக மாறியவர் பாவனா பாலகிருஷ்ணன். இதைத் தொடர்ந்து விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக என்ட்ரி கொடுத்த Bhavana super singer, Jodi number one உள்ளிட்ட ஏராளமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி பிரபலமானவர். இவர் சிவகார்த்திகேயனுடன் சேர்ந்து ஜோடி நம்பர் ஒன் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். அதேபோல் மாகாப்பா, விஜய் போன்ற தொகுப்பாளர்களுடனும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். மற்ற தொகுப்பாளர்களுடன் இணைந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அனுபவம் குறித்து இவர் பேசுகையில், சிவகார்த்திகேயனுடன் நான் அதிகம் பேசியது இல்லை. நான் தொகுப்பாளராக இருக்கும்போது அவர் விஜய் டிவியில் கண்டஸ்டன்டாக இருந்தார். அதன் பின்னரே என்னுடன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க துவங்கினார். ஏனோ இருவரும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாலும் எங்கள் இடையே ஒரு இடைவெளி இருந்தது. நான் அவருடன் மற்றவர்களிடம் பேசுவது போல் சகஜமாக பேச மாட்டேன். ஆனால் மாகாப்பாவுடன் எனக்கு நல்ல சிங்க் இருக்கும். மற்ற தொகுப்பாளர்களுடன் பணியாற்றும் போது இருவரும் என்ன பேச வேண்டும் என்பதை எழுதி வைத்துக் கொண்டுதான் பேசுவோம். மாகாப்பா அப்படியல்ல, ஸ்பாட்டில் என்ன காமெடி வருகிறதோ அதை சொல்லிவிடுவார். அதேபோல் எனக்கும் பேச ஸ்பேஸ் கொடுப்பார் என தெரிவித்துள்ளார். அதேபோல் தொகுப்பாளர் விஜய் என்னை குருநாதா என்றுதான் அழைப்பார். மிகவும் திறமையானவர். அவருடன் பல நிகழ்ச்சிகளை நான் தொகுத்து வழங்கியுள்ளேன் என கூறியுள்ளார். விஜய் டிவியை விட்டு கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திடீரென விலகிய பாவனா அதன் பின்னர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில் ஐபிஎல் கிரிக்கெட் மற்றும் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளுக்கு தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். மேலும் முதல் முறையாக விஜய் டிவியில் இருந்து விலகியது குறித்து பேசியுள்ள இவர், எவ்வளவுதான் நாம் பெஸ்டாக கொடுத்தாலும் ஆண்கள் தான் அதிகம் மதிக்கப்படுகிறார்கள், பெண்களுக்கு எப்போதுமே இரண்டாவது பட்சம்தான் என தெரிவித்துள்ளார். இது போன்ற காரணங்களால் தான் விஜய் டிவியில் இருந்து பாவனா விலகியதாக ஏற்கனவே சில தகவல்கள் வெளியானது குறிப்பிடத்தக்கது. பின்னர் தன்னுடைய பர்சனல் குறித்த சில விஷயங்களையும் மிகவும் மனம் நொந்து பேசியுள்ளார். தன்னை பார்க்கும் பலர் ஏன் இதுவரை குழந்தை இல்லை என்பதை தான் கேட்கிறார்கள். இது போன்ற கேள்விகள் அதை கேட்பவருக்கு எவ்வளவு வலியை கொடுக்கும் என்பதை கூட நினைத்து பார்ப்பதில்லை. இது போன்ற கேள்விகளை கேட்டாலே கடுப்பாக இருக்கிறது. இவர்களை பார்த்து என்னுடைய பர்சனலில் தலையிட நீங்கள் யார் என கேட்க தோன்றும் என தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.